இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தேமுதிக பத்தி என்ன நடக்கிறது, எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும். சமீபத்தில் நடந்து முடிஞ்சிச்சு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதுல பேட்டியளித்த பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக பேசுகிறார், திறமையாகவும் பேசுகிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தும் போது முடிவு தேமுதிக என்ன பிரச்சனைனா, முடிவை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு மேலோட்டமாக நடத்துறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டம் என்ன சொல்லுவாங்க, ஒண்ணு தன்னுடைய சொந்த கருத்தை சொல்லுவாங்க, நம்ம எப்படி நிக்க வேண்டும், நம்ம நிக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல வேற யாராவது நிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கும். தொகுதி நிலவரம், தொண்டர்கள் நிலவரம் ஒரு பார்வை இருக்கும், பொதுமக்களின் கருத்து ஒரு பார்வை இருக்கும். இது அவங்கவுங்க மனநிலைக்கேற்ப எடுத்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு, அவர்களுக்கு சார்ந்த கட்சி, பிடித்த கட்சி, சிலருக்கு அதிமுக பிடிச்சிருக்கோம், சிலருக்கு திமுக பிடிச்சிருக்கோம், சிலருக்கு பாஜக பிடிச்சிருக்கோம். யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடும் எடுப்பாங்க. பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட உள்ள ஒரு மிகப்பெரிய தவறான பழக்கம் என்னன்னா, அவங்க ஒண்ணு முடிவு பண்ணிடுவாங்க, அதுல புடிவாதமா நின்று அதை சாதிக்க பார்ப்பாங்க. அவர்களின் கட்சியில பெரும்பான்மையாக வாக்கு குறைந்ததற்கு காரணம் அது முதன்மையான காரணம். விஜயகாந்துக்கு அப்புறம் பிரேமலதா விஜயகாந்தும் சுதீஷ் மைத்துனர் சுதீஷ் அவர்களின் தலையீட்டுக்கு அப்புறம் தான் தேமுதிக கட்சி தேய ஆரம்பித்தது என்பது உண்மை. ஏன்னா அவர்களின் முடிவு மக்கள் தொண்டர்கள் முடிவோட ஒத்து போக மறுக்கிறது. அதுதான் ஒரு முக்கிய காரணம். இப்போது அப்படி நடந்துவிடக்கூடாது. அவர்கள் பேட்டியை பார்க்கும் போதும் ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துவது, அதிகபட்ச தொகுதிகளை எதிர்பார்ப்பது, இப்படிதான் அவங்களுடைய நடவடிக்கை போய்கிட்டு இருந்திருக்கு இது வரைக்கும். தலைவர் விஜயகாந்த விட்டுடுங்க, அது வேற. இதுக்கப்புறம் அவரது மறைவிற்கு பின் நடப்பதை தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தால் இவர்கள் இப்பொழுதும் தொகுதி எண்ணிக்கையை கூட்டுவதில் தான் முனைப்பு காட்டுகிறார்கள். குறைந்த தொகுதிகளை பெற்றாவது அதில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்பதை மறந்து விடுகிறார். அது ஒரு முக்கிய வாக்கு சதவிகிதம் குறைவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றாலும் தொகுதியை முன்வைத்து தான் பேசுகிறார். 14 தொகுதி மற்றும் ஒரு நியமன தொகுதி இப்படி எதிர்பார்க்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள் கூறினார்கள், விஜயகாந்தின் அவர்களின் மகனார் விஜய பிரபாகரன் நிற்க வேண்டும் என்று, பிரேமலதா நிற்க வேண்டும் என்று, சுதீஷ் அவர்கள் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று மறைமுகமாக தனது விருப்பத்தை கூறுகிறார். பிரேமலதா விஜயகாந்த் தனது ஆதரவு அதிகம் மிகுந்த தொண்டர்கள் இருக்கும் இடத்தில் அவருடைய பிரச்சாரம் அமைய வேண்டும். சுதீஷ் அவர்களின் பிரச்சாரமும் அங்கேதான் அமைய வேண்டும். அதை விடுத்து மற்ற பகுதிகளில் விஜயகாந்த் அவர்களின் மகனார் விஜய பிரபாகரன் அவர்கள்தான் பெரும்பான்மையாக பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் மக்களின் மனதில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் சுதீஷ் அவர்களுக்கு சரியான ஒரு நல்ல எண்ணம் இல்லை என்பது உண்மையாகிறது. அதனால் இரு மகன்களும் பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் ஓரளவுக்கு தனது தேய்மானத்தை சரி செய்து கொள்ளலாம். தேமுதிகவில் இப்பொழுது ஒரு எண்ணம் தோன்றியிருக்கிறது அவர்களுக்கு. என்னவென்றால், விஜயகாந்தின் அவர்களின் மறைவிற்கு பின் அனுதாப அலை அதிகமாக பெருகி இருக்கிறது என்ற எண்ணம் அவர்களிடம் இருக்கிறது. அதே போலவே அவருக்கு மறைவிற்கு சேர்ந்த கூட்டம் மற்றும் அவரது சமாதிக்கு வந்து செல்லும் மக்கள், இவர்களுக்கு பார்க்கும்போது அந்த எண்ணம் தோன்றுவது இயல்பு. ஆனால் அவைகள் ஓட்டுகளாக மாறும் என்பதில்லை. எப்பொழுதும் தமிழக மக்கள் அரசியல்வாதியின் தேர்தல் என்று வந்துவிட்டால் முடிவு வேறு விதமாக இருக்கும். அனைத்தையும் பாராட்டுவார்கள், நன்மை செய்தால் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். ஆனால் விட்டால் அவர்களின் மனநிலையில் அப்பொழுது உள்ள சூழ்நிலையை பார்த்துதான் ஓட்டளிப்பார்கள். அனுதாபம் ஒருபோதும் ஓட்டாக மாறாது. சிலருக்கு மாறி இருக்கலாம். அவர்களின் செயல்பாடு பின்னால் எப்படி இருக்கிறது, கட்சி தலைமையில் உள்ளவர்களின் செயல்பாடு என்பதை பொறுத்து அமையும். ஆனால் விஜயகாந்த் அவர்களின் ஓட்டு அனுதாப ஓட்டு என்பது 1% 2% வேண்டுமானால் உயரலாம். முழுவதுமாக உயர்வதற்கு வாய்ப்பில்லை. முன்பு 2.5% என்றால் இப்பொழுது 3.5%, 4% இந்த அளவுக்கு தான் உயரம், அவ்வளவுதான். இவர்கள் தொகுதியை அதிகப்படுத்துதலை விட்டுவிட்டு 2 தொகுதிகள் பெறலாம், எம்பி தொகுதிகளை. ஒன்று சுதீஷை நிற்க வைப்பார் என்பது சந்தேகமில்லை. மற்றொன்று விஜய பிரபாகரன் நிற்கப் போவதாக தகவல்கள் வெளியாகிறது. மாவட்ட செயலாளர்களும் வற்புறுத்தி இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சுதீஷ் அவர்களுக்கு வாய்ப்பு என்பது குறைவுதான். காரணம், மக்கள் மனநிலையில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் சுதீஷ் அவர்களிடம் நல்ல எண்ணம் இல்லை. அதாவது பொதுமக்களிடம், தொண்டர்களிடம் வேண்டுமானால் வரவேற்பு இருக்கலாம். அதனால் சுதீஷ் அவர்களும் பிரேமலதா அவர்களும் பிரச்சாரத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். போட்டியிடுவது நல்லதல்ல. விஜய பிரபாகரன் அவர்களை போட்டியிட வைக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. அதை போலவே கூட்டணி என்பது மக்கள் மனநிலையோடு ஒத்து போகிற கூட்டணியாக அமைய வேண்டும். மக்கள் நல கூட்டணி ஏற்பட்ட போது தோல்விக்கு காரணம் அப்பொழுது தேமுதிக தொண்டர்களும் மற்றும் நடுநிலையாக வாக்களிக்கக்கூடிய மக்களின் மனநிலையும் ஒன்றாக இருந்தது. அதாவது ஜெயலலிதா தேமுதிக பிரிவிற்கு பிறகு தேமுதிக திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று தொண்டர்களும் எதிர்பார்த்தார்கள், நடுநிலை வாக்காளர்களும் எதிர்பார்த்தார்கள். அதற்கு மாறாக மக்கள் நல கூட்டணி உருவானது, அது தோல்வியும் அடைந்தது. அடுத்ததாக மக்கள் நல கூட்டணியின் போது பாமக சரியாக ஆதரவு அளிக்கவில்லை. ஏனென்றால் தேமுதிக ரிஷிவந்தியம் விருத்தாசலத்தில் பாமக கோட்டையில் நின்று விஜயகாந்த் வெற்றி பெற்றது. இரண்டாவது வன்னியர் அதிகமானவர்களை தன் கட்சியில் ஈர்த்து வைத்திருந்தது போன்ற செயல்களால் பாமக அன்று சரியான ஆதரவை தரவில்லை. இப்பொழுதும் அதை உற்று நோக்க வேண்டும். அப்படி பாமக உள்ள கூட்டணியில் தேமுதிகவும் இணைந்தால் அதிமுகவோ அல்லது பாஜக அணியிலோ கௌரவத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு இணக்கமாக செல்ல வேண்டும் பாமகவுடன். பாமக ஓட்டு தேமுதிகவுக்கு கிடைக்கவில்லை, ஆனால் தேமுதிக ஓட்டு பாமகவுக்கு கிடைத்தது என்பதும் உண்மை. இப்பொழுது அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்தினால்தான் இந்த ஓட்டு ஒன்றுக்கொன்று இணைந்து ஓட்டு சதவீதம் உயரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறைந்த தொகுதிகளை பெற்று அதில் வெற்றி பெற முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக பாஜகவுக்கு போனால் அடுத்து சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட்டுகள் கிடைப்பதில் கொஞ்சம் சிக்கல். அதிமுக கூட்டணிக்கு போனால் மேலவை தொகுதிக்கு நியமன உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சட்டமன்ற தேர்தலிலும் குறிப்பிட்ட அளவு சட்டமன்ற தொகுதிகளை பெற்று வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு பின்னும் வெற்றி பெறவில்லாமல் ஓட்டு சதவீதம் தேய்ந்தால் அது இன்னும் தேய்பிறையாக தேமுதிக மாறிவிடும். பின் எழுந்திருக்கவே முடியாது. இப்போதே விழுந்து விட்டார்கள். நன்ற உயரத்தில் இருந்த தேமுதிக படுபாதாளத்திற்குள் விழுந்து விட்டது. ஏறுவது அவ்வளவு சுலபமல்ல. அவர்களின் சில நடவடிக்கைகளால் அது தவறிக்கொண்டே இருக்கிறது. சரியான முடிவும் மக்களின் கருத்துக்கு ஏற்றாற்போல் முடிவெடுத்து ஒரு கூட்டணியில் இயலாமல் போனதுதான் முக்கிய காரணம். அதை இனிமேல் அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொகுதி அதிகம் என்பது முக்கியமல்ல. குறைந்த தொகுதி ஆனாலும் வெற்றி பெறும் தொகுதிகளை பெற்று அதில் வெற்றி பெற்று காண்பிக்க வேண்டும். சட்டமன்றத்திலும் அதற்கு உகந்தார் போல் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு அதிமுக கூட்டணி மிகச் சிறந்ததாக எனக்கு படுகின்றது. ஆகவே தேமுதிக தலைமை, தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் இந்த அடிப்படையில் முடிவெடுத்து செயல்பட்டால் நல்லது. தேமுதிக வளர்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும். என்ன நண்பர்களே, உங்களது கருத்துக்களை பகிருங்கள். வாழ்த்துக்கள்.